வணக்கம். அதாவது வரக்கூடிய தேர்தலில் இந்த நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும், யாருக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. அதாவது எல்லாருக்குமே தெரியும் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறது பெயர் இப்போ வாங்கியாச்சு அப்படின்னு. அந்த பேரை யார் கொடுத்தா அப்படின்னா ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஒரு பாஜக பெண் எம்பி தான் முத முதல்ல அவையில் தாக்கல் பண்ணாங்க. அப்படி தாக்கல் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்களோட வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்ற காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இந்த திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், இந்த கட்சிகள் எல்லாமே புறக்கணிச்சாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த மசோதா ம அவையில் நிறைவேறியது. அதுக்கு முக்கிய காரணமே பிரதமர் நரேந்திர மோடி சொன்னதினால்தான் அந்த மசோதா நிறைவேறியது. எதனாலனா, அதாவது பிரதமர் மோடி இந்திரருக்கு வாக்களிங்க அப்படின்னு சொன்ன காரணத்தினால ஒட்டுமொத்த பாஜக எம்பிக்களும் அந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தாங்க. ஆனால் அதே தமிழ்நாட்டில் ஒரு கோடிக்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு ஆதரவாக மசோதா வரும்போது இந்த காங்கிரஸ் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும் எல்லாமே புறக்கணிப்பு தான் செஞ்சாங்க. அதனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நம்ம சமுதாய மக்கள் நம்ம சமுதாயத்துக்கு ஆதரவாக யார் செயல்படுறாங்க, நம்ம சமுதாயத்துக்கு எதிராக யார் செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்து வரக்கூடிய தேர்தலில் நீங்கள் வாக்களிங்க. அப்படி வாக்களித்தால் மட்டும்தான் நம்மளும் சரி, நம்மளுக்கு வரக்கூடிய சந்ததியும் சரி ஒரு நல்ல நிலைமையில இருக்க முடியும். இல்லைன்னா மறுபடியும் நான் காசு வாங்கிட்டு தான் வாக்களிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக காலங்காலமாக நீங்கள் அடிப்படை உரிமைகளுக்கும் அன்றாடம் அரசியல் அதிகாரத்துக்கும் நீங்கள் போராடிக்கிட்டே தான் இருக்கணும்.